வணக்கம் மக்களே. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வால்பாறை, அத்திரப்பள்ளி எல்லாம் சுற்றிட்டு வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு மறுநாள் மார்னிங் வந்து இப்போ நம்ம சிறுவாணி அந்த ஃபால்ஸ் போயிட்டு இருக்குங்க கோயம்புத்தூர்லேருந்து. ஸோ நம்ம கோயம்புத்தூர் வந்துட்டாலே நம்ம வந்து சுற்றி எங்கே வேணாலும் போகலாம். இங்கே இந்த சைடு வந்து பொள்ளாச்சி, வால்பாறை, இந்த சைடு வந்து ஊட்டி, இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா Siruvani water falls, Winner water falls நிறைய இருக்குதுங்க. ஸோ அதனால் வந்து நாங்கள் வந்து கோயம்புத்தூர் வந்து தங்கிட்டோம். இங்கே நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வால்பாறை, அத்திரப்பள்ளி எல்லாமே சுற்றி பார்த்துட்டு இப்போ மறுநாள் வந்து நாங்கள் இப்போ சிறுவாணி வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டு இருக்கோம். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், கடைசி வரை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Siruvani water falls போகிறோங்க. அந்த வாட்டர் ஃபால்ஸை முடிச்சுட்டு அப்படியே மருதமலை போகிறோம். ஸோ கண்டினியூஸாக இந்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லாம் A to Z update உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்கும்.
சிறுவாணி அந்த வாட்டர் ஃபால்ஸ் போகிற ரூட்டு பாருங்க. செம்மையா இருக்குதுங்க. பாருங்க எவ்வளோ வாட்டர் ஃபால்ஸ் பாருங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த மலை மேலே நீங்கள் பார்க்குறீங்க எவ்வளோ வாட்டர் ஃபால்ஸ் வந்து வந்துட்டு இருக்குது பாருங்க அந்த மலை உச்சியில். கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டுங்க.
தெரியுதுங்களா ஜூம் பண்ணி காட்டுறது?
ஃபுல்லாக சுற்றி மலைங்களை பார்த்தீங்கன்னா எல்லாமே வாட்டர் ஃபால்ஸ் தான். உங்களுக்கு போர் அடிச்சதுன்னா, கோயம்புத்தூர்ல இருக்கவங்களுக்கு போர் அடிச்சதுன்னா ஜஸ்ட் 1 hour travel பண்ணால் எங்கே வேணாலும் போகலாங்க. நல்லா குளு குளுவான ஒரு பிளேஸில் போகலாம், ஒரு மலைக்கு போகலாம், ஒரு வாட்டர் ஃபால்ஸில் போய் குளிச்சுட்டு வரலாம். எல்லாமே ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸ் இடம்னா கோயம்புத்தூர்ல இருக்கலாங்க.
கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குதுங்க. மக்களே, இப்போ நம்ம கிட்ட வந்துட்டோங்க. இந்த சிறுவாணி ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு செகண்ட் is purest வாட்டர்னு சொல்றாங்க. இது ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இந்த மலை தெரியுது பார்த்தீங்களா, அந்த மலையில இருந்து வர தண்ணி தான் அங்க தெரியுதுங்களா? எவ்வளவு ஃபால்ஸ் தெரியுது பாருங்க அங்க. அந்த மலையில வர்ற வாட்டர் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு சாண்ட் இல்லாம, அதாவது மணல் இல்லாம அழகா அந்த பாறையிலேயே வர்றதுனால தண்ணி வந்து அவ்வளவு கிளீனா வருது. ஸோ அதனாலதான் வந்து சொல்றாங்க வேர்ல்டுல செகண்டஸ்ட் பியூரஸ்ட் வாட்டர்னு சொல்றாங்க அதை.
பாருங்க, அந்த தெரியுது பாருங்க, தெரியுதா தெரியல உங்களுக்கு. அங்க பாருங்க, 1 2 3 4 5. இங்க பாருங்க, இது வந்து கோவை குற்றாலம். எல்லாம் எவ்வளவு பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. எல்லாமே இந்த மலையிலேருந்து வருதுங்க, தெரியுதா? இந்த தண்ணி தான் கீழே வர்றது. எவ்வளோ லாங்லேருந்து வருது பாருங்க.
அந்த உச்சி மலையிலேருந்து வர வாட்டர் ஃபால்ஸ் தாங்க இங்கே கீழே வர வந்திருக்குது. என்ன ஒரு அதிசயம் இல்லை, அந்த மலை உச்சியில் வந்து ஸ்டார்ட் ஆகிற தண்ணி நம்ம கீழே வர வந்து நம்மளுடைய விவசாய தோட்டத்துக்கு எல்லாமே போயிட்டுருக்கு. இதுதாங்க கோவை குற்றாலம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிறுவாணி வாட்டர் ஃபால்ஸ் போகிறதுக்கு என்ட்ரன்ஸ்லேயே இது வந்து இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிறுவாணி வாட்டர் ஃபால்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ளட்டுனால அங்கே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ உள்ளே அலோவ் பண்ணல. அதனால் நம்ம வந்து கோவை குற்றாலம் வந்து இங்கேயே நம்ம கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணிட்டு நம்ம கிளம்பிடலாம். தண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து க்ளீன்லாம் இல்லைங்க. ஃபுல்லாக கொஞ்சம் சேறு தண்ணி மாதிரி தான் வந்துட்டு இருந்தது. பட் ஆனால் வந்து மலை உச்சிலேருந்து வர்றதுனால உங்களுக்கு அந்த மாதிரி தான் வரும், ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அது வர ரூட் எல்லாமே மண். இப்போ ஏதாவது வந்து கல், நிறைய கல் மணல் அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு க்ளீனாக வரும். பட் ஆனால் இது வர வழி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மணல் இருக்கிறதுனால இந்த தண்ணி வந்து இந்த சேறு கலரில் வருது. இதை முடிச்சுட்டு நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக மருதமலை போக போகிறோங்க. இதுதான் நம்மளுடைய ட்ரிப்போட லாஸ்ட் எண்டாக இருக்கும்.
பாருங்க மக்களே, இங்க இருந்தா எத்தனை ஃபால்ஸ் பாருங்க. 1 2 3 4 5, 6. அந்த எல்லா 6 ஃபால்ஸும் ஒன்றா சேர்ந்து வர்றது தான் இந்த. எப்படி விளாடுனுக்காங்க பாருங்க. எல்லாம் ஸ்மாக் டவுன் போட்டுருக்கானுங்க.
பசங்க சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்து உணராமல் ரொம்ப விளையாட்டுத்தனமாக வந்து அந்த தண்ணியில் அடிச்சுட்டு போகிறதும் விளையாடுறதுமா இருக்காங்க. அந்த தண்ணியோட ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா ஏறிக்கிட்டே இருக்குது.
அந்த அடிச்சிட்டு போறான்.
நாம் கோவை குற்றாலம் முடிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக ரூமுக்கு போயிட்டு ரிஃப்ரெஷ் ஆகிட்டு ஈவினிங் 4 மணிக்கு அகைன் வந்து நம்ம வந்து மருதமலை ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. மருதமலை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து கரெக்டாக 24 கிலோமீட்டர் போட்டுருந்தது.
வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா மருதமலை போயிட்டுருக்கோங்க. நம்ம கோயம்புத்தூர் 3 நாள் ட்ரிப்பில் ஃபஸ்ட்டு வந்து வால்பாறை அத்திரப்பள்ளி போயிட்டு வந்தோம். செகண்ட் நாள் வந்து சிறுவாணி வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டு வந்தோம். இது மூணாவது நாள் மருதமலை போகிறேன். ஸோ இப்போ நம்ம கோயம்புத்தூர்லேருந்து எல்லாமே கிட்ட இருக்கிறதுனால 3 நாளில் 3 place.
In 50 meters, at the roundabout, take the second exit onto Headquarters Road.
Marudhamalai கிட்ட வந்துட்டாங்க நம்ம. அந்த மலை தான் மருதமலை. ஸோ அதை கீழே அடிவாரத்தில் தான் கோயில் கட்டியிருக்காங்க. லேட்டஸ்ட் நியூஸ் பார்த்தீங்கன்னா அந்த மருதமலை ஒரு 2 நாள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 யானை வந்து கிராஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மருதமலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபாரஸ்ட்டு தான், ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் கட்டியிருக்காங்க. ஸோ நம்ம போய் பார்க்கலாம். அதோட ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன், எண்ட் வரையும் பாருங்கள். இங்கே ஒரு பெரிய பாரதியார் பல்கலைக்கழகம்னு ஒரு காலேஜ் ஒன்று இருக்குதுங்க. ரைட் ஹேண்ட் சைட்லேயே பாரதி யூனிவர்சிட்டி. இந்த சைடு ஃபுல்லாக ஸ்கூலு காலேஜ்லாம் செம்மையாக நல்லா பெரிய லெவலில் இருக்குது. அதை தாண்டி போனோம்னா மருதமலை வந்துடும். நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். மலை அடிவாரம் கிட்ட வந்துட்டாங்க. ரோடெல்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ரோடும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய ரோடாக இருக்குது. இங்கே ஒரு சட்டக்கல்லூரி வேறு இருக்குது, இருக்குது இங்கே ரைட் ஹேண்ட் சைட்லேயே. இங்கே ஃபுல்லாக அதான் சொன்ன மாதிரி ஃபுல்லாக காலேஜு பாலிடெக்னிக்கு நிறைய இருக்குதுங்க. இந்த மலை தான். ஸோ மலை மேலே ஏறுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அது நம்ம மேப்பை பார்த்தா அப்படி தான் சொல்லுது, தெரியல, நம்ம போய் பார்க்கலாம். அதை தெரிந்து பாருங்க கோயில்.
In 300 meters, continue straight onto Maruthamalai Sri Subramanya Swami Temple Road.
Continue straight onto Maruthamalai Sri Subramania Swami Temple Road.
கோயில் அடிவாரம் வந்துட்டோங்க. ஃபுல்லாக அந்த சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா ஆலமரம்.
Continue on Maruthamalai Sri Subramania Swami Temple Road for 2 kilometers.
இங்கே காருக்கு வந்து கார் வந்து உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. மேலே நம்ம கார்லேயே போகலாம். இங்கே ஒரு டிக்கெட்டு கொடுக்குறாங்க. அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு நம்ம போக வேண்டியது தான். டிக்கெட் எடுத்துட்டோங்க. இப்போ நம்ம மலை மேலே ஏற போகிறோம். நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸும் இருக்குது, கார்லேயும் போகலாம். அதான் மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பா சூப்பராக இருக்குங்க ரூட்டு. பச்சை பசேல்னு ரெண்டு சைடும். ஃபுல்லாக இல்லுதாங்க மருதமலை. அதான் மலையோட அடிவாரம். நடந்துருக்கு. இங்க பாருங்க, லெஃப்ட்ல நிறைய கோயில்லாம் இருக்கு. சூப்பராக இருக்கு லெஃப்ட்ல. Wow.
In 200 meters, you will arrive at your destination.
மேலே வந்துட்டோங்க. மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லிப்பருக்குன்னே வந்து ஒரு பிளேஸ் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்லிப்பரை கழட்டி இங்கே அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம்னா அந்த ஸ்லிப்பரை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பாக்ஸில் வச்சு டோக்கன் மாதிரி கொடுத்துட்றாங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காசெல்லாம் கிடையாது, ஃப்ரீ தான்.
மருதமலைங்க பாருங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 100 படி மேலே வந்து உள்ளே மேலே ஏறணுங்க. ஒரு வயசானவங்களாம் கொஞ்சம் ரொம்ப கஷ்டம்தான். பட் ஆனால் ஏறிடலாம், பெஸ்ட்டு தான்.
இதாங்க மருதமலை கோயில். இந்த படிக்கட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 100 படி ஏறணுங்க. ரெண்டு நாள் முன்னாடி வந்து இங்கே ஒரு ஃபேமிலி யானை வந்து 6 யானை கிட்ட வந்து நம்ம கோயிலுக்கு பின்னாடி வந்து கிராஸ் ஆகி போயிடுது. கோயிலில் நாயெல்லாம் பார்த்துட்டு இருக்குது. நாய் எல்லாம் அழகாக பார்த்துட்டு இருக்குது பாருங்க.
மேலே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா பாருங்க,
மருதமலை மேலேருந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரோட வியூஸ் அப்படியே தெரியுதுங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக. இப்போ நீங்கள் ஏற்காடு மேலே போயிட்டு சேலம் சிட்டி வந்து எப்படி தெரியுமோ அதே போல் இந்த மருதமலையிலேருந்து நம்ம வந்து கீழே பார்த்தோம்னா கோயம்புத்தூரோட சிட்டி எல்லாமே தெரியுது.
ஒர்க்கு நடந்துட்டு இதுதான் கோயில் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, மருதமலையிலேருந்து கோயம்புத்தூர் வியூங்க அது. இங்கே பாருங்க மலை. இங்கே 2 நாள் முன்னாடி வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு 6 யானை வந்து இங்கே கிராஸ் ஆகி போயிருக்கு. இந்த மலையில் எப்படி தான் அந்த யானைங்க வந்து வருதுன்னே தெரில. கோயம்புத்தூர் வியூ பாருங்க மருதமலையிலேருந்து. பாருங்க வியூவை. மருதமலையோட இது வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி மலைங்க. வியூஸை பாருங்க. மலை மேலே வந்து அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க.
இந்த ஆலமரம் வந்து ரொம்ப வருஷமாக இருக்குதாங்க, 50 வருஷம் மேலே இருக்குதா அந்த ஆலமரம்.
மருதாச்சலமூர்த்திக்கு அரோகரா.
ஃபுல்லாக இங்கே பக்தர்களுக்கு வந்து இது வந்து போட்டு வச்சுருக்காங்க லைனாக போகிறதுக்காக. செல்லும் வழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போய் பார்ப்போம் என்னன்னு. இதுவும் ரொம்ப கீழே இறங்குது. போடக்கூடாதா? போடுவேன். ஆமாம், Prabha Doss, Prabha Doss. ஃபுல்லாக பாறையிலேயே வந்து இந்த படிக்கட்டெலாம் செஞ்சுருக்காங்க.
கையத்தை வாங்கி வச்சுட்டு
ஐயோ, ரொம்ப வருஷம் கனவு இன்னைக்கு தான் வந்திருக்கேன் மருதமலை.
இங்கே பாருங்க, மலை அடி வாரங்க. அது இன்னும் கீழே போகுது.
இதுதான் அந்த கோயில் போல. பாருங்க, இங்க பாருங்க, ஒரு மரத்தில் வந்து என்னெல்லாம் கட்டி வச்சிருக்காங்கன்னு. அவங்களோட வேண்டுதல் வந்து அந்த குழந்தை பிறக்கணும், அது பிறக்கணுன்ட்டு. பாருங்க, இந்த மரத்தில் ஊஞ்சல் எல்லாமே கட்டி வச்சிருக்காங்க பாருங்க.
இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து தொட்டில், துணி நிறைய கட்டி வச்சுருந்தாங்க. இது எல்லாமே அவங்களுடைய அந்த ஒரு நம்பிக்கை, இது கட்டினா குழந்தை பிறக்கும் அப்படின்ட்டு.
இதுதான் அந்த பாம்பாட்டி கோவில். மரத்தில் என்னெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக காடு தாங்க இது.
என்ன யூடியூப் சேனல்னா?
Prabha Doss. இது எதுக்குமா அது?
வீடு. நான் வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க இந்த கல்லை எடுத்து வைக்கணுமா?
ஆனா வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டா இந்த கல் எடுத்து வைக்கணும்.
ஓ, வீடு கட்டினா ஆசைப்படுறவங்க.
வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க கல் எடுத்து வச்சு கட்டிக்க வேண்டியதுதான்.
ஓகே ஓகே.
எத்தனை வீடு? 2 மாடி வீடு, 3 மாடி வீடுன்னு அப்படி சொல்லுவாங்க.
எங்களெல்லாம்
ஓ, இந்த 3 கல்லுனா 3 மாடியா?
அந்த மாதிரி.
ஓகே ஓகே, கண்டிப்பாக வருவீங்க.
நானும் வீடு கட்டணும்ல, அதான் நானும் கல் எடுத்து வச்சுட்டு வரேன். இன்னைக்கு இங்க வரு, பெரிய வீடா இருக்கும். நான் சின்ன வீடு கட்டணும்.
நான் ரொம்பலாம் ஆசைப்பட மாட்டேன்.
நான் ரெண்டு
சில பேர் ஏற முடியாமல் ஏறிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா?
பீஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க, ரெண்டு சைடும் பாருங்கள், செம்ம பச்சை பசேல்னு. லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து மலை, அந்த ரோடு வந்து பக்கா க்ளீனாக இருந்ததுங்க.
ஆனா கிளீனா இருந்ததுல்ல?
செம்ம க்ளீனாக இருந்தது ரோடு வந்து, எந்த ஒரு சின்ன டேமேஜ் கூட இல்லை.
ஆ?
செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது இந்த ரோட்டை வந்து ட்ரைவ் பண்ணது. ஓகே ஓகே, நம்ம ட்ரிப் இதோட முடிக்கிறோம். Thank you so much for வாட்சிங். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி வீடியோ நிறைய நான் போடுறேன். Thank you.